ரஷ்யாவில் நிலநடுக்கம். ஜப்பான், கனடா, அலஸ்கா, ஹவாய் உள்ளிட்ட நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியான கம்சாட்கா தீபகற்பத்தில் இன்று கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 8.7 ரிச்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. இதனால் கனடா, ஜப்பான், அலாஸ்கா, ஹவாய், சிலி உள்ளிட்ட நாடுகளின் பல பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் கொலம்பியா கடற்கரை பிரதேசங்களிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் மத்திய கடற்கரை மற்றும் வடகிழக்கு வான்கூவர் தீவுகளிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவசர திட்டங்களை செயற்படுத்தும் வகையில் உள்ளாட்சி நிர்வாகங்கள் நடவடிக்கை எடுக்குமாறு கனேடிய அதிகாரிகள் பரிந்துரை செய்துள்ளனர். ஜப்பானில் 30 சென்டிமீட்டர் முதல் 3 மீட்டர் உயரமுள்ள சுனாமி அலைகள் ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அலஸ்கா, ஹவாய், சிலி, சாலமன் தீவுகள், ஈக்வடோர் ஆகிய நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் பல நகரங்களில் மின் தடை ஏற்பட்டுள்ளதுடன் தொலைபேசி சேவைகள் முடங்கியுள்ளன. 1952இல் ரஷ்யாவின் கம்சாட்கா பகுதியில் நிகழ்ந்த 9 ரிச்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் ஹவாயில் 30 அடி உயரத்தில் சுனாமி அலை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.